ஹாய்மா, நான் உங்கள் Agalya tailor பேசுகிறேன். அந்த ரெண்டு blouse stitch பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல ஒரு கல்யாண பொண்ணுக்கு, அவங்களுக்கு நேற்று ஈவினிங் நேற்று தான் கொடுத்துருந்தாங்க. நான் சரி ஈவினிங் கொடுக்கலான்னு பார்த்தேன், பட் முடியல. கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருந்ததுனால இப்போ தான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த ப்ளவுஸ் வந்து நைட்டே முடிச்சுட்டேன். இது மட்டும் நான் இப்போ முடிச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் இல்லை, சிம்பிளாக ஒரு லேஸ் வச்சு கைக்கு ஒரு லேஸ் வச்சு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு லேஸ் வச்சுருக்கோம். கப் சைஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வச்சா மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ தானே ரீசெண்டாக ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கிறாங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கப் சைஸ் வச்சா தான் செட் ஆகும். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பட்டி வந்து கொஞ்சம் கீழே இறக்கி கப் சைஸ் கொஞ்சம் இது பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நார்மலாக நம்ம வச்சு பார்க்கும்போது இதாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸ் இப்படி ஸ்டிச் பண்ணால் தான் அந்த ஃபஸ்ட்டு டைம் ப்ளவுஸ் பண்ணுறவங்களுக்கு போட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் எப்போ அயன் பண்ணாலும் இந்த டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, இந்த டாட்டு மெயினாக அயன் பண்ணிடுங்க. அதே மாதிரி சேம் இந்த கையோட இந்த லென்த் இருக்கு இல்லையா, இந்த லெந்தை நீட்டாக அயன் பண்ணிடணும். இந்த லெந்தை அயன் பண்ணி இந்த இது முன்னாடி ஃப்ரெண்டு கூட நீங்கள் இது பண்ண தேவையில்லை. இதை மட்டும் அயன் பண்ணாலே கொஞ்சம் ப்ளவுஸ் பார்க்க நீட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு நாட்டு வச்சுருக்கோம். இதில் எதுவுமே அவங்க வைக்க வேணான்ட்டாங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியில் பட்டோன்னா ரொம்ப கருப்பாயிருது ஜமிக்கி மாதிரிலாம் வச்சிட்டோம்னா. அதனால் சிம்பிளாக நீங்கள் கிளாத்துலேயே வச்சுருங்கன்ட்டாங்க. அடுத்து இந்த ப்ளவுஸ் இதுவும் சேமாக தான். இது இப்போ புதுசாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க லேஸு. இந்த லேஸ் ஒன்று வச்சா இந்த ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி வச்சோம்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரண்ட்டு நார்மல் ரவுண்ட் நெக் வச்சு பேக் சைடு ஒரு இது வச்சு நார்மலாக ஒரு லேஸ் இது வச்சாச்சு.